நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக அடுத்து வர இருப்பது நற்சிந்தனை. இந்த சிந்தனையை எழுதி அதற்கு குரல் பதிவும் செய்து அனுப்பி வைத்தவர் தாயத்திலிருந்து எங்கள் அறிவிப்பாளர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
ஒரு பசுவை உண்மையாக பராமரித்து வளர்த்து வந்தால் அவன் பன்னிரண்டு சிவ ஆலயங்களை எழுப்பி கலச விழா செய்த பலனை அடைவார். ஒருவன் பசுவை உண்மையாக பராமரித்து வளர்த்து வந்தால் அவன் பன்னிரண்டு சிவ ஆலயங்களை எழுப்பி கலச விழா செய்த பலனை அடைவார். கடவுள் உங்களை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீங்கள் அவரை நம்புங்கள். ஏனெனில் ரெண்டு விஷயங்கள் மட்டுமே நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார் அல்லது சிரமத்தை சமாளிப்ப கற்றுக் கொடுப்பார். கடவுள் உங்களை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீங்கள் அவரை நம்புங்கள். ஏனெனில் ரெண்டு விஷயங்கள் மட்டுமே நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார் அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். துன்புற்று துடிக்கின்ற உயிர்களிடம் நீங்கள் கருணை செய், அவற்றின் துன்பத்தை நீக்கி. நீ பிற உயிர்களிடம் கருணை செய்தால் கடவுள் உன்னிடம் கருணை செய்வார். கருணையால் கருணையை பெறலாம். இதை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. துன்புற்று துடிக்கின்ற உயிர்களிடம் நீ கருணை செய், அவற்றின் துன்பத்தை நீக்கி. நீ பிற உயிர்களிடம் கருணை செய்தால் கடவுள் உன்னிடம் கருணை செய்வார். கருணையால் கருணையை பெறலாம். இதை ஒருபோதும் மறவாதே. கருவுற்றால் ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் அன்னையாக முடியும். ஆனால் கருணையுற்றால் ஆயிரம் குழந்தைகளுக்கும் கூட அன்னையாக முடியும். கருவுற்றால் நீ ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் அன்னையாக முடியும். ஆனால் கருணையுற்றால் ஆயிரம் குழந்தைகளுக்கும் கூட நீ அன்னையாக முடியும்.
எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடுங்கள், வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்குங்கள். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடுங்கள், வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்குங்கள். அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் மிக சிறந்த பலசாலி நீதான். அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் மிக சிறந்த பலசாலி நீதான். அன்பு என்பது சொற்களால் வாழ்வதில்லை. அன்பை சொற்களால் விளக்கிட முடியாது. உங்கள் செயல்களில் விளக்கம் பெறுகின்றது அன்பு. அன்பு என்பது சொற்களில் வாழ்வதில்லை. அன்பை சொற்களால் விளக்கிட முடியாது. உங்கள் செயல்களினால் விளக்கம் பெறுகின்றது அன்பு. ஒரு மெழுகுவர்த்தியும் இன்னொரு மெழுகுவர்த்தியை ஏற்றுவதால் அணைந்து விடாது. எனவே பிறருக்கு உதவுவதை நிறுத்தி விடாதீர்கள். ஏனெனில் அது ஒன்றுதான் உங்கள் வாழ்வை அர்த்தமுடையதாக்கும். எந்த ஒரு மெழுகுவர்த்தியும் இன்னொரு மெழுகுவர்த்தியை ஏற்றுவதால் அணைந்து விடாது. எனவே பிறருக்கு உதவுவதை நிறுத்தி விடாதீர்கள். ஏனில் அது ஒன்றுதான் உங்கள் வாழ்க்கை அர்த்தமுடையதாக்கும். உங்கள் வெற்றி என்பது என்ன செய்கிறீர்கள் என்பதை விட உங்கள் லட்சிய கனவை எந்த அளவு நேசிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே உள்ளது. உங்கள் வெற்றி என்பது என்ன செய்கிறீர்கள் என்பதை விட உங்கள் லட்சிய கனவை எந்த அளவு நேசிக்கிறீர்கள் என்பதை பொறுத்துள்ளது. யாரையும் வெறுக்காதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள். எப்போதும் சிரியுங்கள், எப்போதும் இறைவனை நினையுங்கள். யாரையும் வெறுக்காதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள். எப்போதும் சிரியுங்கள், எப்போதும் இறைவனை நினையுங்கள்.
ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. எப்பொழுதும் ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. எப்பொழுதும் ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. வீசுகின்ற வாசனையை பொறுத்துத்தான் மலர்கள் மதிக்கப்படுகின்றன. பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துத்தான் மனிதர்கள் மதிக்கப்படுகின்றார்கள். வீசுகின்ற வாசனையை பொறுத்துத்தான் மலர்கள் மதிக்கப்படுகின்றனர். பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துத்தான் மனிதர்கள் மதிக்கப்படுகின்றார்கள். உனக்காக சிரிக்கும் உதடுகளை விட உனக்காக கண்ணீர் விடும் கண்களை நேசி. அது உப்பாக இருந்தாலும் உண்மையாக இருக்கும். உனக்காக சிரிக்கும் உதடுகளை விட உனக்காக கண்ணீர் விடும் கண் கண்களை நேசி. அது உப்பாக இருந்தாலும் உண்மையாக இருக்கும். சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். கிடைத்ததை சிறந்ததாக்குபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். கிடைத்ததை சிறந்ததாக்குபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தடை என்பது உன்னை தடுத்து நிறுத்துவதற்கு அல்ல, தயார் செய்வதற்கே. தடை என்பது உன்னை தடுத்து நிறுத்துவதற்கு அல்ல, தயார் செய்வதற்கே. அமாவாசை பௌர்ணமி அன்று இதனை பின்பற்றுவது அவசியமாகும். அமாவாசை பௌர்ணமி அன்று இதனை பின்பற்றுவது அவசியமாகும். பொதுவாக அமாவாசை பௌர்ணமி நாட்கள் ஒரு எதிர்மறை நாட்களாகும். இந்த நாட்களில் காற்று மற்றும் வெப்பம் சீராக இருக்காது. பொதுவாக அமாவாசை பௌர்ணமி நாட்கள் ஒரு எதிர்மறை நாட்களாகும். இந்த நாட்களில் காற்று மற்றும் வெப்பம் சீராக இருக்காது.
இதனால் தான் அமாவாசை அன்று அடிபட்டால் எந்த காயமும் எளிதில் ஆறாது என ஐதீகம் உண்டு. அமாவாசை அன்று புத்தி கலங்கும் என கேள்விப்பட்டிருக்கின்றோம். இதனை தடுக்கவே நம் முன்னோர்கள் வழிபாட்டு தலங்களுக்கு போக வேண்டும் என்று கூறியுள்ளனர். ஏனெனில் அங்கு நல்ல சக்திகள் மட்டுமே இருக்கும். அமாவாசை பௌர்ணமி அன்று அசைவ உணவை கொண்டு செல்வது மிகவும் ஆபத்து. அந்த நாட்களில் கோபப்படாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம் கோபத்தை தீய சக்திகள் அதற்கு சாதகமாக பயன்படுத்தும். இதனால் தான் அமாவாசை அன்று அடிபட்டால் அந்த காயங்கள் எளிதில் ஆறாது என ஐதீகம் உண்டு. அமாவாசை அன்று புத்தி கலங்கும் என கேள்விப்பட்டிருக்கின்றோம். இதனை தடுக்கவே நம் முன்னோர்கள் வழிபட்டு தலங்களுக்கு போக வேண்டும் என்று கூறியுள்ளனர். ஏனெனில் அங்கு நல்ல சக்திகள் மட்டுமே இருக்கும். அமாவாசை பௌர்ணமி அன்று அசைவ உணவை கொண்டு செல்வது மிகவும் ஆபத்தானதாகும். அந்த நாட்களில் கோபப்படாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம் கோபத்தை தீய சக்திகள் அதற்கு சாதகமாக பயன்படுத்தும்.
உன்னை மறந்திடுவேனோ மறப்பரியே, மறந்தா உயிர் விடுவே கணம் தரியே. உங்கானே இது நீ என்னை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயெனில் யான் என்ன செய்வேன்? என் குருவேன் எவர் குறைப்பேன் எந்தாய் ஆ.
உன்னை மறந்திடுவேனோ மறப்பரியே மறந்தா உயிர் விடுவே கணம் தெரியே உன் ஆணை இது நீ என்னை மறந்திடுவாயோ மறந்திடுவாயனில் யார் என்ன செய்வேன் என் குருவே எவர் குறைப்பேன் எந்தாய் அன்னையினும் தயவுடையா நீ மறந்தாயெனினும் அகிலமெல்லாம் அழித்திடும் நில் அருள் மறவாதென்றே இன்னுமிக கழித்திங்கே இருக்கின்றேன் மறவே. ஆ இன்னுமிக கழித்தின்றே இருக்கின்றேன் மறவே. இது தருணம் அருட்ஜோதி எனக்கு விரைந்தருளே உன்னை மறந்திடுவேனோ. நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான் எனது நாயகன் என்று ஆடுகின்றேன் எனினும் இதுவரையும் வான் மறந்தேன் வானவரை மறந்தேன் மாலையனை மறந்தேன் நம் உருத்திரரை மறந்தேன் வான் மறந்தேன் வானவரை மறந்தேன் மால் அயனை மறந்தேன் நம் உருத்திரரை மறந்தேன் என்னுடைய ஊன் மறந்தேன் உயிர் மறந்தேன். ஆ என்னுடைய ஊன் மறந்தேன், உயிர் மறந்தேன், உணர்ச்சியெல்லாம் மறந்தேன், உலகமெல்லாம் மறந்தேன், இங்குன்னை மறந்தறியே. உலகமெல்லாம் மறந்தேன், இங்குன்னை மறந்தறியே. பால் மறந்தே குழவியை போல் பாரேல் இங்கனையே. பால் மறந்தே குழவியை போல் பாரேல் இங்கனையே. பதிந்து நினது அருட்சோதி புரிந்து மகிழ்ந்தருளே. பதிந்து நினது அருட்சோதி புரிந்து மகிழ்ந்து அருளே. உன்னை மறந்திடுவேனோ மறப்பரியே. ஆ.